Kanchi Sankara மடத்தின் 71வது பீடாதிபதியாக ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ganesha sharma dravid என்பவர் இன்று புதிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். தமிழ்நாட்டில் சென்னை அருகே காஞ்சி சங்கர மடம் அமைந்துள்ளது. இது சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதிசங்கரால் நிறுவப்பட்டது. ஆதிசங்கரர் கிமு 509ஆம் ஆண்டில் பிறந்தவர் என்றும் இந்தியா முழுவதும் கால்நடையாக நடந்து நான்கு மூலைகளிலும் நான்கு சங்கர மடங்களை நிறுவி கடைசியில் காஞ்சிபுரத்தில் சமாதி ஆகிவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. ஆதிசங்கருக்கு பிறகு மடாதிபதிகளாக வந்தவர்கள் மடத்தை நடத்தினர். இந்த மடத்தின் தலைவர்கள் பீடாதிபதிகள் சிருங்கேரி சாரத மடம், துவாரகை மடம், கோவர்தன மடம், ஜோதி மடம் என நான்கு சங்கர மட தலைவர்களைப் போலவே சங்கராசிரியர் என்ற பட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். காஞ்சி சங்கர மடத்தின் நோக்கம் இந்து மதத்தை நிலைநாட்டுதல், வேத மற்றும் ஆதிசங்கரின் தத்துவங்களை பரப்புதல், பொதுமக்களுக்கு ஆன்மீக வழிகாட்டுதல் அளித்தலாகும். மேலும் சமூக மற்றும் கலாச்சாரம் சார்ந்த நல்லொழுக்கங்களை நிலைநாட்டுதல் என்பதும் அதன் முக்கியமான பணிகளில் ஒன்று. காஞ்சி சங்கர மடத்தின் 70வது பீடாதிபதியாக விஜயேந்திர சரஸ்வதி சங்கராசிரியர் இருந்து வருகிறார். பீடாதிபதி இருக்கும்போது அங்கு இளைய பீடாதிபதி தேர்வு செய்யப்படுவது வழக்கம். அதன்படி மகா பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இருந்தபோது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் அதன் பிறகு விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் தேர்வு செய்யப்பட்டனர். இந்நிலையில் கணேச சுவாமிக்கு விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காஞ்சிபுர காமாட்சியம்மன் கோயிலில் வளாகத்தில் உள்ள பஞ்சகங்கா தீர்த்த திருக்குளத்தில் அட்சய திருதியை நாளான இன்று சந்நியாச ஆசிரம தீட்சையை வழங்கினர். பின்னர் ஸ்ரீ ஆதிசங்கரர் சந்நிதியில் இளைய மடாதிபதிக்கு ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்ற தீட்சை நாமம் சூட்டப்பட்டது. பின்னர் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் ஸ்ரீ கணேச சர்ம டிராவிட்டும் ராஜவீதி வழியாக சங்கர மடத்திற்கு ஊர்வலமாக சென்றனர். இந்த விழாவில் தமிழக ஆளுநர் RN Ravi மற்றும் மடத்தின் பீடாதிபதிகள் உள்ளிட்ட பல முக்கியமான பிரபலங்கள் கலந்து கொண்டனர்.